தமிழ் சயின்ஸ் வியூவர்ஸ் எல்லாருக்குமே வந்து வணக்கம். பொதுவாக இன்னைக்கு இந்த இணையதளத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னாலே ரொம்ப அதிகமாக வைரல் ஆகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம thalathalapthy fan fight தான். இது வந்து ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷங்களா நடந்துகிட்டு இருக்கு. ஏதோ தன்னுடைய சொந்த பகை மாதிரி ஒரு தலை ஃபேன்ஸ் வந்து தளபதி ஃபேன்ஸை கலாய்க்கிறதும், தளபதி ஃபேன்ஸ் வந்து தலை ஃபேன்ஸை கலாய்க்கிறதும் இருந்து வந்த இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அண்மை காலங்களா வந்து இது கை கலப்புகளுக்கெல்லாம் உள்ளாகி மிகவும் வந்து வைரலாக வந்து போய்கிட்டு இருக்கு. ரைட், இவ்வளவு நம்ம பிரச்சனை பண்றோமே, இதுக்கெல்லாம் என்ன காரணம்? நாம எதுக்கு சம்பந்தமே இல்லாத ரெண்டு பேருக்காக அடிச்சுக்கணும் அப்படின்னு யாராவது யோசிச்சதுண்டா? அப்படி thalathalapthy ஃபைட் எப்படி ஸ்டார்ட் பண்ணுச்சு அப்படின்னு தெரியாதவங்களுக்கான கதை தான் இது. வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்பதான் இது போல பல சுவாரஸ்யமான வீடியோக்களை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் காம்பேரிஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து புதுசான ஒரு விஷயம் கிடையாது. அந்த காலத்துல எம்ஜிஆர், சிவாஜி அப்படின்னு வந்தது. அதுக்கப்புறம் வந்து நம்ம ரஜினி, கமல்னு வந்தது. பட் இவங்க ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து நட்பு ரீதியை வந்து அதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ நட்புக்கு உதாரணம்னா இன்னைக்கு கூட நம்ம தலைவரையும் உலகநாயகனையும் சொல்லலாம். பட் இந்த thalathalapthy விஷயம் வந்து இதை விட கொஞ்சம் சீரியஸ் ஆனது. ஸோ அதனுடைய ஆரம்பம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா two thousand one. Two thousand ஒன்ல வந்து நம்ம தலை வந்து மார்க்கெட்டுக்காக திண்டாடிக்கிட்டு இருந்த நேரம், ஏஆர் முருகதாஸ் வந்து வாய்ப்புக்காக கெஞ்சிக்கிட்டு இருந்த நேரம், இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து கொடுத்த மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படம் தான் தீனா. இந்த படத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் டைம் வந்து தலை அப்படின்னு சொல்லி நம்ம தலைக்கு வந்து பட்டம் கிடைச்சது. அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த படம் வந்து ஹிட் ஆனதுனால ரசிகர்கள் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து அந்த கேரக்டருடைய தலைங்கிற பேரையே வந்து தலை தலைன்னு சொல்லி நம்ம ajith வந்து கூப்பிட ஆரம்பிச்சாங்க.
தலை இருக்கும்போது வாலாடக்கூடாது.
ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து ஃபேமஸா போய்கிட்டு இருந்தது. ஸோ அதே காலகட்டத்துல வளர்ந்து வந்துகிட்டு இருந்த நடிகர் தான் நம்ம இளைய தளபதி vijay. அவர் பாட்டுக்கு சும்மா இல்லாம இருபத்தி நாலு அக்டோபர் ரெண்டாயிரத்தி மூணு வந்த திருமலை படத்துல ஒரு டயலாகை வந்து ஸ்பெசிஃபிக்கா சொல்லியிருப்பாரு. ஸோ அதுல வந்து ஒருத்தங்கிட்ட வந்து ஒரு தலை, வாலு, காலு எல்லாரையும் வந்து கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி நம்ம ajith வந்து இன்டெரக்டா வந்து கலாய்ச்சிருப்பாரு.
இப்ப நான் தலையாட்டினேன் வை, உன் தலை இருக்காது.
Trial.
ஸோ அதை ஸ்க்ரீன்ல பார்த்த எல்லா ஃபேன்ஸுக்குமே வந்து அது அப்பட்டமா தெரியும். ஸோ அங்கதான் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபேன் பேஸ் சண்டை மற்றும் thalathalapthy அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கிரியேட் ஆச்சு. ஸோ ஆரம்ப காலத்துல இதுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டது நம்ம இளைய தளபதி vijay தான். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்து பொறுத்து பொறுத்து போன நம்ம த நம்ம தல ajith வந்து பாத்தீங்கன்னா ஜனா அப்படிங்கிற படத்துல வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தளபதியை வந்து லைட்டா ஒரு சின்ன ஒரு கலாய் கலாய்ச்சிருப்பாரு. ஸோ அதுல வந்து திருமலைங்கிற ஒரு கேரக்டரை வச்சு ஸோ ஜனா படத்தை பார்க்குற எல்லாருக்குமே வந்து அந்த கதை வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா தளபதியை வந்து அவ்வளோ நல்லா கலாய்ச்சிருக்கிறது அதுல ரொம்ப கிளியரா விளங்கும். இதெல்லாம் போனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம vijay வந்து ஒரு கட்டத்துக்கு மேல அடங்காம வந்து இந்த thalathalapthy ஃபைட் வந்து ரொம்ப வந்து பெருசாக்குறதுலேயே வந்து மும்முரமா இருந்தாரு. ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரெண்டு இயர் ரெண்டு வருஷம் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட்டான அட்டகாசம் படத்துல வந்து பாத்தீங்கன்னா தலையை மட்டுமே வந்து ரொம்ப வந்து போர்ட்ரேட் பண்ணி எடுத்திருப்பாங்க. ஸோ அதுல வர்ற தலை தலை போல வருமாங்கிற சாங்கா இருந்தாலும் சரி, அப்புறம் நம்ம vijay வந்து கலாய்க்கிற பாடலா இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து ஃபேமஸ் ஆச்சு. ஸோ இது தவிர வந்து பாத்தீங்கன்னா தலை வந்து நம்மளோட பாட்டுல வந்து உனக்கென்ன உனக்கென்ன பாட்டுல வந்து ஏந்தி கொள்ள தாய்மடி இல்லை, ஏற்றி விட உன் தந்தையும் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம vijay வந்து கலாய்ச்சிருப்பாரு. அதாவது vijay வந்து பாத்தீங்கன்னா தான் அம்மா வந்து ரொம்ப சென்டிமெண்டல். ஸோ அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா vijayக்கு வந்து ஆரம்ப காலத்துல வந்து ரொம்ப வந்து கேரிங் வந்து காட்டியிருக்காங்க. ஏன்னா அவர் சினிமாக்குள்ள வர்றதுக்கு அவங்க அம்மா தான் காரணமா இருக்காங்க. ஸோ ஆரம்ப காலத்துல vijay நடிச்ச எல்லா படங்களையும் டைரக்ட் பண்ணது நம்ம அவருடைய அப்பா எஸ் ஏ சந்திரசேகர். பட் இந்த எந்த சினிமா பின்னணியும் இல்லாம யாருடைய உதவியுமே இல்லாம தனித்தனியா வந்து ஜெயிச்சவர் வந்து நம்ம தலை தான். ஸோ அந்த படத்துல வந்து அதை சொல்லியிருப்பாரு. அது வந்து நம்ம ஆடியன்ஸுக்கு வந்து செம்ம ரெஸ்பான்ஸ் கிடைச்சது. ஸோ இப்படி வந்து பாத்தீங்கன்னா இன்டெரக்டா போய்கிட்டு இருந்த சண்டை வந்து ஒரு காலகட்டத்துல வந்து டிரெக்ட் சண்டையா மாறிச்சு. அதாவது நம்ம vijay வந்து ஒரு படத்துல டயலாக் ஒண்ணு டயலாக் ஒண்ணு சொல்லியிருப்பாரு, வாழ்க்கைங்கிறது ஒரு வட்டம், அதுல இன்னைக்கு செத்தா நான் இன்னைக்கு ஜெயிச்சா நாளைக்கு தோக்கணும் அப்படின்னு. பட் நம்ம தல ajith வந்து அடுத்த அவருடைய அடுத்த படத்துல வந்து வாழ்க்கைங்கிறது வந்து ஒரு சதுரமோ வட்டமோ கிடையாது, அது ஒரு நேர்கோடு, நீ என்னை எதிர்த்து வந்தா நான் உன் மேல ஏறி போய்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி கெத்தா சொல்லியிருப்பாரு. ஸோ இதை கேட்ட vijay வந்து பாத்தீங்கன்னா அடுத்த படத்துலயுமே வந்து நீ என்ன கடவுளா அப்படின்னு சொல்லி தன்னோட பாட்டுல வந்து டெடிகேட் பண்ணியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய தலை வந்து சொல்லியிருப்பாரு, எனக்கு வந்து கடவுள், நான் வந்து மிருகம் அப்படின்னு சொல்லி ஒரு படத்துல வந்து நெகட்டிவ் வந்து பேசியிருப்பாரு. vijay வந்து வந்து ஒரு பாட்டுல வந்து ஹிட்லரும் வேண்டாம் அப்படின்னு இன்னொரு பாட்டுல வந்து நம்ம தலையை வந்து ரொம்ப வந்து இன்சல்ட் பண்ணியிருப்பாரு. ஸோ இந்த பா இந்த ஃபேன் இந்த ஃபைட் வந்து பாத்தீங்கன்னா தல தளபதியையும் தாண்டி அந்த காலத்துல உருவாக்கிட்டு இருந்த அவங்களுடைய ஃபேன்ஸுக்கும் போய் சேர இதை வந்து ஒரு மார்க்கெட்டிங் ஸ்டாட்டிஸ்டிக்கா அந்த ரெண்டு நடிகர்களும் உபயோகிச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. பட் இது தெரியாத ரசிகர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்து ரசிகர்கள் எஸ்பெஷலி நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாமே வந்து இதுல ரொம்ப தீவிரமா ஆர்வம் காட்ட ஆரம்பிச்சாங்க. இது வந்து மிகப்பெரிய அளவு வளர்ந்தது எப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம யூடியூப், ஃபேஸ்புக் அப்படிங்கிற விஷயம் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்து அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த ஃபைட் வந்து பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால வந்து கரை தட்ட தொடங்கிச்சு. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு படத்துல வந்து ஒரு ரசிகர் வந்து போக்கிரி படம் ஹிட் ஆகி ஓடிக்கிட்டு இருந்த அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா அடுத்து வந்த படம் வந்து ஆழ்வார். ஸோ இந்த ஆழ்வார் படத்தை பார்த்துட்டு வந்து வந்து ஒரு ஃபேன் வந்து போட்ட ஒரு விஷயம் என்னன்னா, ஆழ்வார் படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபே போதும் போக்கிரி படத்தை வந்து தோக்கடிக்க, போக்கிரி எல்லாம் படமே இல்லை அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாரு. இதெல்லாம் இந்த காலத்துல நிறைய பேர் சகஜமா போடுறாங்களே, இதெல்லாம் வந்து ஒரு ஃபேன் ஃபைட்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா அது ஃபேன் ஃபைட். ஏன்னா அந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஃபேஸ்புக் யூசர்ஸ் அப்படிங்கிறவங்க வந்து லிமிட்டடா தான் இருந்தாங்க. ஸோ இந்த படங்கள் ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்த காலகட்டம் வந்து பாத்தீங்கன்னா அரௌண்ட் வந்து two thousand seven to two thousand ten அப்போ வந்து நம்ம சோசியல் மீடியால போற ஒரு சில விஷயங்களும் வந்து பாத்தீங்கன்னா மெயின் ஃபோக்கஸ்ட் ஆயிடுச்சு. ஒரு சில விஷயங்கள் வந்து பேப்பர்ல வர்ற அளவுக்கு கூட வந்து ஓப்பன் புக்கா வந்து இருந்தது தான் உண்மை. ஸோ இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மீம் சண்டைகளுக்கான முத பிள்ளையார் சொல்லி வந்து போடப்பட்டது. இவ்வளவுக்குமே வந்து பாத்தீங்கன்னா vijay ajithக்கு வந்து எந்த நிலத்தகராறோ சொந்த பகையோ கிடையாது. இதெல்லாம் வந்து அவங்க ஒரு மார்க்கெட்டிங்காக செய்யறாங்க அப்படிங்கறத வந்து ரசிகர்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இன்னும் எத்தனை காலம் தான் நீங்க உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத இந்த தலைவர்களுக்கெல்லாம் கோஷம் போட்டுக்கிட்டு பாலாபிஷேகம் பண்ணிக்கிட்டு அவங்களுடைய பிரச்சனையை நீங்க பிரச்சனையா நினைச்சுக்கிட்டு அவங்களுக்கு பேனர் கட்டிக்கிட்டு தோரணம் கட்டிக்கிட்டு அவங்களோட அவங்களுக்காக மத்தவங்களுடைய குடும்பத்தை தான் எடுத்து சண்டை போடுறீங்க அப்படிங்கிறத பத்தி எனக்கு கதைகள் தான் இது. ஸோ நான் சொல்றது வந்து நிறைய பேருக்கு வந்து கோவத்தை வர வைக்கலாம். ஆனா ஒரு நாள் நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க இந்த தலைவர்களுக்காகவும் இந்த மாதிரி உங்க கண்ணுக்கு தெரியாத உங்க ஹீரோஸ்க்காகவும் உங்களுக்காக எந்த பயனும் செய்யாம உங்களை வெறும் ஒரு மார்க்கெட்டிங்காகவே யூஸ் பண்ற இந்த நடிகர்களுக்காக கோயில் கட்டுறதை விட்டுட்டு உங்க குடும்பத்துக்காக உழைக்க ஆரம்பிச்சீங்கன்னா நீங்க வந்து வாழ்க்கையில முன்னேறிடுவீங்க. ஏன்னா இதை இதையும் தாண்டி நீங்க அவங்களுடைய இடத்துக்காகவே வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதையும் தாண்டி வந்து எங்க vijay என்ன அது பண்ணியிருக்காரு, எங்க தலை இது பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் உங்க எல்லார்ட்டையும் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ வந்து ஒருத்தங்களுக்காச்சும் வந்து ப- பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் செய்யுங்க. உங்க கருத்துக்களை வந்து சுதந்திரமா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இது போல பல சுவாரஸ்யமான வீடியோக்களை சே- தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வந்துடுறேன். ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.